தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் குத்துச்சண்டை மற்றும் சிலம்பம் போட்டியில் மாநில அளவில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு எஸ் டி ஆர் சாமுவேல்ராஜ் பரிசு வழங்கி பாராட்டினார். தூத்துக்குடியைச் சேர்ந்த குத்துச்சண்டை வீரராக தக்சன் என்ற மாணவர் தேசிய அளவில் வெற்றி பெற்றார். அதேபோல் தூத்துக்குடியைச் சேர்ந்த தர்ஷினி என்ற மாணவி சிலம்பம் போட்டியில் மாநில அளவில் வெற்றி பெற்றார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தேசிய அளவில் வெற்றி பெற்ற இருவருக்கும் பாராட்டு விழா தூத்துக்குடி போல்டன்புரத்தில் நடைபெற்றது. இதில் எஸ் டி ஆர் சாமுவேல்ராஜ் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற குத்துச்சண்டை போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் தக்சன் மற்றும் சிலம்பம் போட்டியில் வெற்றி பெற்ற தர்ஷினி ஆகியோர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விளையாட்டுப் போட்டிகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பாராட்டு விழா நடத்தப்படுகின்றது. மேலும் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் லெவலில் இன்றைக்கி இந்த தர்ஷனுங்கிற மாணவன் பாக்ஸிங்கில் வந்து தூத்துக்குடி லெவலில் வின் பண்ணி, அடுத்தாப்புல ஸ்டேட் லெவல்லையும் வின் பண்ணி, இப்போ நேஷ்னல் லெவலுக்கு தகுதி பெற்றிருக்காப்புல. அவருக்கு தமிழக வெற்றி கழக சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட்டு பரிசளிச்சிருக்கோம். அதே மாதிரி தர்ஷின் தர்ஷினி தர்ஷினிங்கிற மாணவி சிலம்பத்தில் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் லெவல்லேருந்து அடுத்தாப்புல ஸ்டேட் லெவலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் தமிழக வெற்றி சில சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட்டு பரிசளிச்சிருக்கோம். ஆமாம், கண்ட்ரினியூஸாக மேலே தமிழக வெற்றி கழகத்துலேருந்து இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம் நாங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.